அடுத்ததாக உங்கள் முன்னிலையில் சகோதரர் விடுதலை செல்வன் அவர் தற்பொழுது வேறொரு நிகழ்விற்கு அவசியமாக செல்ல வேண்டியிருந்த காரணத்தினால் சகோதரர் கதிரவன் அவர்கள் ஆதித்தமிழர் பேரவையின் மாநில செயலாளர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் இப்பொழுது உங்கள் முன்னிலையில் உரையாற்றுவார்கள்.
பேரன்பார்ந்த தாருல் இஸ்லாம் ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் சார்பிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஈத் மிலன் எனும் பெருநாள் சந்திப்பு கட்டுரை போட்டி பரிசளிப்பு விழாவினுடைய தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற அருமை தோழர் காதர் மைதீன் அவர்களை, இந்த நிகழ்வுக்கு வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கிற தோழர் யாசர் அவர்களை, எனக்கு பின்னாலே பேச இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை கழக பேச்சாளரும் முனைவர் சிக்கண்ணா அரசு கலைக்கல்லூரி தமிழ் பட்ட ஆய்வாளர் கவிஞர் அருமை தோழர் ப. விஜயராஜ் அவர்களை, இந்த நிகழ்விலே பங்கெடுத்துக் கொண்டிருக்கிற சிறப்பித்துக் கொண்டிருக்கிற ஆதித்தமிழர் பேரவையின் என்னோடு வருகை தந்திருக்கிற மத்திய மாவட்ட செயலாளர் ஆற்றல் மிகு செயல் வீரர் தளபதி மாறன் அவர்களை, ஆதித்தமிழர் பேரவையின் தொழிலாளர் பேரவையினுடைய மாநில துணை செயலாளர் ஆற்றல் மிக்க செயல் வீரர் ஐயா இரா மாணிக்கம் அவர்களை, மாவட்ட மகளிர் அணி செயலாளர் தனலட்சுமி உள்ளிட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். பலியிடுவது ஆடுகளைத்தான், சிங்கங்களை அல்ல. ஆகவே நீ சிங்கமாக மாறு என்று சொன்ன தன் வாழ்நாளெல்லாம் சமூக மாற்றத்திற்காக போராடிய சமர் புரிந்த முழங்கிய புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை நினைத்தும், மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு என்று சொன்ன தன் வாழ்நாளெல்லாம் இந்த தமிழ் சமூகத்திற்காக உழைத்த பகுத்தறிவு பகலவன் ஈரோட்டு பூகம்பம் தந்தை பெரியார் அவர்களையும் முன்னிறுத்தி உரையை தொடங்கலாம் என்று நினைக்கிறேன். இந்த நாட்டில் இன்றைக்கு என்னென்னவோ கட்டுக்கதைகள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தேச விடுதலைக்காக, இந்திய சுதந்திரத்திற்காக போராடியவர்கள் இன்றைக்கு சனாதனவாதிகளா அல்லது இங்கே இருக்கக்கூடிய சாதியாலும் வர்ணத்தாலும் மதத்தாலும் ஒடுக்கப்பட்டு அடக்கப்பட்டு கிடந்த கோடானு கோடி ஒடுக்கப்பட்ட மக்கள், மத சிறுபான்மையினர் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமியர்கள், என்னுடைய தொப்புள் கொடை உறவுகள், கிறிஸ்துவர்கள், பார்சிகள், பௌத்தர்கள், இப்படி இந்தியாவில் பன்னெடுங் வரலாறுகள் பேசப்படுகிறது. பல மதங்கள், பல இனங்கள், பல சாதிகள் இங்கே இருக்கிறது. இந்த அவலங்களை எல்லாம் எடுத்து வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்த வேண்டும், சமனற்ற சமுதாயத்தை சமமாக்க வேண்டும் என்று போராடிய தலைவர்கள் பகவான் காயிதே மில்லத்தவர்களை இந்த நேரத்தில் நினைக்க வேண்டிய ஒரு தருணம். ஏனென்றால் காயிதே மில்லத்தவர்களும் இங்கே தென் தமிழகத்திலே மிகப்பெரிய ஒரு அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு எதிராக இருந்த அந்த அடக்குமுறைகளை எல்லாம் உடைத்து நொறுக்கியவர்கள் ஏராளமான சான்றோர்கள் பெருமக்கள் ஆவார்கள். அவர்களுடைய பெயர்கள் எண்ணில் அடங்காதவை. அவர்களுடைய போராட்டங்கள், அவர்களுடைய நாம் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிற, நாம் நுகர்ந்து கொண்டிருக்கிறோமே இன்றைக்கு இருக்கக்கூடிய அத்தனை அடிப்படை உரிமைகள், அரசியல் சட்டத்தின் மூலமாக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை இங்கு இருக்கக்கூடிய சனாதன சாதி இந்துக்கள் மிகப்பெரிய அளவிலே தடுத்து பார்த்தார்கள், தடைகளை ஏற்படுத்தினார்கள். ஆனால் இங்கே முகமது அலி ஜின்னா என்கிற மகத்தான தலைவர் உள்ளிட்ட அந்த வம்சாவளியிலே நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளான இஸ்லாமிய பெருமக்கள் அன்றைக்கு காங்கிரசிலே இருந்தபோது அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை இந்திய நாடாளுமன்றத்துக்கு அனுப்பிய பெருமை இஸ்லாமிய பெருமக்களை சாரும். ஆனால் இன்றைக்கு சனாதன பாசிச சக்திகள் இன்றைக்கு இந்திய விடுதலைக்கு நாங்கள் தான் பாடுபட்டோம், அவர்களெல்லாம் மிகப்பெரிய தேச விரோதிகள் என்றெல்லாம் முத்திரையை குத்தி நம்மை ஒடுக்கப்பட்ட மக்களையும் சிறுபான்மை மக்களையும் இந்திய சரித்திரத்திலிருந்து அந்நியப்படுத்துவதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். மத்தியிலே ஆண்டு கொண்டிருக்கிற ஒன்றிய அரசு இன்றைக்கு சமீபத்திலே கூட வக்பு வாரிய திருத்த சட்டம் என்கிற ஒரு சட்டம் வந்தது. அந்த சட்டத்தை பற்றியெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய அநீதிகளை கண்டித்து ஆதித்தமிழர் பேரவை நிறுவனர் தலைவர் ஐயா அதியமானவர்களுடைய ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் போராட்டங்களை முன்னெடுத்தோம். அதே போல இந்த தேசத்திலே, இந்த மண்ணிலே, இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக போராடிய திப்பு சுல்தான் உள்ளிட்ட அருந்ததியர் பாளையங்களினுடைய 16 தமிழ் பாளையங்களை ஆட்சி செய்த தென்னகத்திலே மிகப்பெரிய ஒரு கோட்டையை அரசாண்ட பூலித்தேவனுடைய படைத்தளபதி என்று சொல்லப்படுகிற 16 தமிழ் பாளையங்களை ஆண்ட மாமன்னர் ஒண்டி வீரன் அவர்கள் ஆங்கில ஏகாதிபத்தை எதிர்த்து களம் கண்டவர். அதே போல இங்கே மேற்கு மண்டலத்திலே தீரன் சின்னமலையினுடைய போர்ப்படை தளபதியாக இருந்த மாவீரன் பொல்லான் அவர்கள் இங்கே வெள்ளையருடைய ஆதிக்கத்தை எதிர்த்து இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக போராடி இருக்கிறார். அதே போல இங்க இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களும் சிறுபான்மையின மக்களும் அதிக அளவில் நம்முடைய உதரத்தை சிந்தி இந்த தேசத்திற்காக போராடி இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நம்மை வஞ்சிக்கிற நிகழ்வு, நம்மை இந்திய சரித்திரத்திலிருந்து வரலாற்றிலிருந்து அப்புறப்படுத்துகிற ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிற நரேந்திர மோடி அரசு நமக்கு நெருக்கடி ஒரு பக்கம். மக்கள், நம்முடைய மக்கள் எல்லாம் நாம் ஒரணியில் திரள வேண்டும். நாம் கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம் உள்ளிட்ட அனைத்து தளங்களிலும் மேலெழுந்து வள வேண்டும். அதற்கு இது போன்ற பவுண்டேஷன் ட்ரஸ்ட் என்று சொல்லப்படுகிற நிறுவனங்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் என்று சொல்லுகிறார்கள். அந்த தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் இந்த மக்கள் மத்தியிலே பணி செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. அதன் அடிப்படையிலே மிக சிறப்பாக தாருல் இஸ்லாம் பவுண்டேஷன் சிறப்பாக செயல்படுவதற்கு ஆதித்தமிழர் பேரவையின் சார்பிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதன் அடிப்படையிலே தொடர்ந்து மக்களுக்கு கற்பி ஒன்று சேர், போராடு, புரட்சி செய்யுங்கிற அடிப்படையிலே நாம் மக்களை கற்பித்தாக வேண்டிய சூழல் இருக்கிறது. 2000 3000 ஆண்டுகளுக்கு முன் சோசியல் ஸ்ட்ரக்சர் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில், தமிழிலே சொல்ல போனால் சமூக கட்டமைப்பு எப்படி இருந்தது என்பதை கொஞ்சம் விளக்கினால், 3000 ஆண்டு கால அடக்குமுறை ஒடுக்குமுறையிலிருந்து நாம் எதிர்நீச்சல் போட்டுதான் இந்த நிலையை அடைந்திருக்கிறோம். ஆனால் அந்த காலத்தில் சனாதன சக்திகள் மனுதர்ம சட்டத்தை, மனு என்கிற ஒரு மனநோயாளி இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வராத போது ஒரு சட்டம் இங்கே கோலோச்சி கொண்டிருந்தது. அதுதான் மனுதர்ம சட்டம். அந்த மனுதர்ம சட்டம் எப்படியெல்லாம் மக்களை 4 வர்ணங்களாக வர்ணாசிரம கோட்பாட்டின் அடிப்படையில் பிரம்மா என்கிற கடவுளினுடைய நெற்றியிலே பிறந்தவன் பிராமணன், பிரம்மா என்கிற கடவுளினுடைய தோல் புஜத்தில் பிறந்தவன் சத்திரியன், பிரம்மா என்கிற கடவுளின் இடையில் பிறந்தவன் வைசியன், பிரம்மா என்கிற கடவுளின் பாதத்தில் பிறந்தவன் சூத்திரன் என்கிற நால்வர்ண கோட்பாட்டை உருவாக்கி 4000 சாதிகளாக தொப்புள் கொடி உறவுகளாக இருந்த பாட்டாளிகளாக இருந்த மக்களை சாதிகளாக கூறுபடுத்தி இடைவெளியை ஏற்படுத்தி நீ வேறு நான் வேறு, நீ பார்த்தால் பாவம், சக்கிலியனை தொட்டால் மட்டுமே தீட்டு, பறையனை தொட்டால் மட்டுமே தீட்டு, சாணானை தொட்டாலே தீட்டு என்கிற ஒரு நாடு நிலை. அந்த கோட்பாட்டை எதிர்த்து கலகம் செய்கின்ற அந்த சமமற்ற நிலையை சமன்படுத்தியவர் புரட்சியாளர் அவரும் வடபுல புரட்சியாளர் தென்ன பகுத்தறிவாளர் தந்தை பெரியார் அவர்கள். இவ்விரு தலைவர்களும் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் என்று சொன்னால் என்ன சிந்திக்கிறாரோ அதை தந்தை பெரியார் அவர் என்ன புரட்சியாளர் அவர்களும் இந்த மானுட விடுதலை வென்றெடுக்கும் அடக்குமுறைக்கு முறை மீட்டெடுத்து சமமாக சமத்துவம் எய்த வேண்டும், சமனற்ற நிலை நிலவுவதை சமப்படுத்த வேண்டும், சமத்துவ நிலை எய்த வேண்டும் என்றுதான் இந்த மார்க்கமும் சொல்கிறது, இஸ்லாமிய மார்க்கமும் சொல்கிறது, கிறிஸ்துவும் சொல்கிறது, பௌத்தமும் சொல்கிறது. அதனால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் 1934ஆம் ஆண்டு மாநாட்டில் நான் பிறக்கும் போது ஒரு இந்துவாக பிறந்தேன், சாகும் போது இந்துவாக சாகமாட்டேன் என்ற உறுதிமொழியை எடுத்து இந்த மக்களை அன்றைக்கு 1956ஆம் ஆண்டு 14,950 10 லட்சம் மக்களோடு பௌத்த மார்க்கத்தை தழுவினார். பௌத்த மார்க்கம் அறிவு பாதையை நோக்கி இழுத்து கொண்டு செல்கிறது, அறிவு பாதையை போதிக்கிறது. பௌத்தம் அனைத்து மக்களும் சமம் என்கிறது, அனைவருக்கும் அனைத்தும் என்று போதிக்கிறது. உயர்வு தாழ்வு இல்லை, சாதியம் இல்லை, மதவாதம் இல்லை. இங்கே மதவாத சக்திகள் இன்றைக்கு கோலோச்சி கொண்டு ஆட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்திய மண்ணிலே பௌத்தம் தான் அன்றைக்கு இருந்தது. இன்னும் சொல்ல போனால் இந்தியாவிலே இரண்டு ரேஸ், ஒன்று திராவிடன் ரேஸ். இந்த திராவிடன் ரேஸ் என்பது இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சிக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அருமை உறவுகளே, ஆரியன் ரேஸ் என்பதும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆரியன் ரேஸ் என்பதுதான் பார்ப்பனர்கள் இந்துவ வர்ணாசிரம கோட்பாட்டை உருவாக்கிய RSS நாக்பூரில் இயங்கிக் கொண்டிருக்கிற ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்க அமைப்பு தீர்மானிக்கிறது. இந்திய விடிவதற்குள், இரவு விடிந்து அதிகாலை ஆவதற்குள் திட்டங்களை வகுத்து இரவோடு இரவா இந்த தேசத்தை, இந்த மக்களை என்னவெல்லாம் பாடுபடுத்தினார்கள் கடந்த ஆட்சி காலங்களிலே என்பது உங்களுக்கு தெரியும். பண மதிப்பிழப்பு நடவடிக்கை எடுத்தார்கள். பண மதிப்பிழப்பு நடவடிக்கை எடுத்து கோடான கோடி மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் மிகவும் அல்லல் பட்டார்கள், அவதிப்பட்டார்கள், மாண்டு போனார்கள், மிதிபட்டு செத்து போனார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த அரசாங்கம் நமக்கு எதிராகத்தான் நடவடிக்கைகளை ஒவ்வொன்றாக எடுத்துக்கொண்டே வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக நாம் கிளர்ந்தெழ வேண்டும், நம் மக்களை கற்பிக்க வேண்டும், அரசியல் படுத்த வேண்டும், இந்த அடக்குமுறை ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக போராட வேண்டும். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம், SDPI உள்ளிட்ட கட்சிகளோடு நாங்கள் போராடி கொண்டுதான் இருக்கிறோம். தோழமையோடு இருந்து கொண்டு அனைத்து போராட்டங்களிலும் நாம் ஆதித்தமிழர் பேரவை களமாடிக் கொண்டிருக்கிறோம். எதிர்வரும் காலங்களிலும் ஆதித்தமிழர் பேரவை உற்ற துணையாக இருப்போம். என்றைக்கும் இந்த சமூக ஒழுங்குமுறைகளை எதிர்த்து களமாடுவோம். அடக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய அருந்ததியர் மக்கள் இன்றைக்கும் மலக்குழி மரணங்களிலே சாவு செத்துக் கொண்டிருக்கிறார். கையால் மலமல்லுவோர் தடை சட்டம் 2013ஆம் ஆண்டு பாராளுமன்றத்திலே நிறைவேற்றப்பட்டது. ஆனாலும் இன்றைக்கு 3 பேர் இங்கே நம்ம பகுதியில் 3 பேர் செத்திருக்கிறாங்க. இந்த கொடுமைகள் எல்லாம் இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது, இந்தியா முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது.
இந்த அவலங்களை எல்லாம் எதிர்த்துதான் நாம் களமாடிக்கொண்டிருக்கிறோம் தோழர்களே. அதற்கு நீங்கள் எல்லாம் உற்ற துணையாக இன்னும் கீழே அடித்தட்டிலே இருக்கிற மக்களுக்கும் சேவையாற்ற வேண்டும். மக்களுடைய இழிவு நிலைகளை போக்க வேண்டும். அடித்தட்டு மக்கள் அரசியல் அதிகாரத்திற்கு வருவதற்கு தாங்களால் பணி செய்ய வேண்டும். இயன்ற அளவுக்கு உறுதுணையாக நிற்க வேண்டும். ஆனால் தலித் இயக்கங்களை தவிர இங்கே இந்த மாண்டு போன 3 உயிர்களுடைய இறப்புக்கு யாரும் வந்ததாக எனக்கு தெரியவில்லை. அது வேதனையை தருகிறது. இந்தியா முழுவதும் இது போன்ற சம்பவங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் மக்கள் கண்டும் காணாமல் கடந்து செல்கிறோம். இதுவெல்லாம் நாட்டிற்கும் ஆபத்து, நமக்கும் ஆபத்து என்பதை நாம் உணர வேண்டும். உணர்ந்து அனைவருக்கும் நாம் குரல் கொடுக்க வேண்டும். அதே போல தொடர்ந்து களத்தில் இருப்போம். என்றென்றும் சிறுபான்மையின மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் அனைவருக்கும் களத்தில் நின்று ஆதித்தமிழர் பேரவை போராடும். உங்களோடு தோளோடு தோள் நிற்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.